ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நடக்கலை பருப்பை வச்சு ஒரு லட்டு தாங்க செய்ய போகிறோம். நடக்கலை பருப்பு லட்டு. அதுக்கு நான் நடக்கலை பருப்பு வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம சுவையாக ஆரோக்கியமான ஒரு லட்டுங்க. நம்ம நடக்கலை பருப்பு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு பருப்பு நம்மளுக்கு நல்லா சூடாகி ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தோம்னா படக் பட்டுன்னு பட்டு பட்டுன்னு வெடித்து நம்மளுக்கு இந்த மாதிரி பருப்பு விரிஞ்சு வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி சத்தம் கேட்டு இந்த மாதிரி பருப்பு விரிஞ்சு விரிஞ்சு வருங்க. இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு வறுவட்டுருக்குங்க. தோல் நசுக்கணும்னா தனியாக வந்துருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை பாரு, சத்தம் கேட்குது பாருங்கள். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு நிமிஷம் வந்து வறுத்துட்டு நல்லா சத்தம் வருது பாருங்க. இந்த மாதிரி சத்தம் வந்தோடனே நம்ம பாருங்கள், சத்தம் வந்து நம்மளுக்கு பருப்பு உடஞ்சி ஒன்று தனியாக வருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்ம இதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாங்க. ஆறட்டுங்க. சூடு சூடானதையும் நம்ம தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாங்க. இது நம்ம வீட்டிலேயே கடலை உரித்து இந்த மாதிரி செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கடையில் வாங்குற கடலையில் வந்து உப்பு சேர்த்து வச்சுருப்பாங்க, உப்பு கடலையாக வறுத்து, அதனால் உப்பு கறிக்குங்க நம்மளுக்கு. இந்த மாதிரி வறுத்து எடுத்து நம்ம தோல் எடுத்துகிட்டு உரிச்சிட்டு செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பருப்பு நம்மளுக்கு சூடு நல்லா ஆறிடுச்சுங்க. பாருங்க, நசுக்குனா பொட்டு தனியாக வருதுங்க. இப்போ நம்ம எடுத்து போட்டு வேற ஒரு முறத்தில் நம்ம போட்டு இதெல்லாம் நசுக்கி விட்டு புடச்சி எடுத்துக்கலாங்க. பருப்பை இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டு பருப்பு நம்ம இதை புடச்சோம்னா தூசியெல்லாம் போயிருங்க. அதுக்கப்புறம் பருப்பை எடுத்து வந்துக்கலாங்க. பாருங்கள், கைகள்னாலேயே நல்லா அப்படியே சூடானதையும் நம்ம நசுக்கி எடுத்துக்கலாங்க. இது புடைக்க தெரிஞ்சவங்க புடச்சி க்ளீன் பண்ணிக்கலாங்க. இல்லை தெரியாதவங்க இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி எடுத்துகிட்டு அதில் நம்ம இப்படி எடுத்து ரொம்ப ஈஸியாக சுலபமாக எங்கேயுமே தூசி பறக்காமல் இப்படி நீங்கள் இது பண்ணாலே எல்லா டஸ்ட்டும் வந்து கீழே விழுந்துருங்க. பாருங்கள், நம்மளுக்கு பருப்பு மட்டும் இதில் நின்றுக்குங்க. நாம் ஒரு பிளேட்டில் இதை சேர்த்துக்கலாங்க. இப்படி இதே மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், டஸ்ட்டு மட்டும் நம்மளுக்கு கீழே விழுந்துருங்க. இப்போ எல்லா பருப்பும் க்ளீன் பண்ணி எடுத்து வந்தாச்சுங்க. இப்போ அளவு முறையில் வந்து நம்ம அளந்துக்கலாங்க. நான் வந்து லிட்ரு படியில் ஒரு படி அளவுக்கு பருப்பு எடுத்துக்கிறேங்க.
பாருங்கள், எனக்கு கரெக்டாக ஒரு படி அளவுக்கு இருக்குங்க. ரெண்டாக உடச்சதுனால கொஞ்சம் கம்மியாக தெரியுதுங்க. முழு பருப்பு எடுத்தப்ப அந்த படி நிறைய எடுத்தேங்க நான். கொஞ்சம் பொட்டு நம்ம வந்து உடச்சி எடுத்து அது அமுந்து போனதுனால கொஞ்சம் கம்மியாக தெரியுதுங்க. ஒடி ஒரு படி அளவுக்கு நம்ம பருப்பு எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு எவ்வளோ வெல்லம் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேங்க. நீங்கள் படியில் தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லைங்க. எந்த கப்பு, எந்த ஒரு பவுலு எதில் வேணால் அளந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் நான் வந்து வெல்லம் பாகு வெல்லம் வந்து இந்த கவர்லேயே அப்படியே உருண்டை வெல்லம் இருந்தது தட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. அது நம்ம வந்து ஒரு அரைப்படிக்கு சேர்த்துக்கலாங்க. உங்கள் வெல்லம் வந்து ஒரு சிலதெல்லாம் இப்போ இனிப்பு இருக்க மாட்டேங்குதுங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா கூடுதலாக கூட சேர்த்துக்கலாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம மறுபடியும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அரைப்படி அளவுக்கு வந்து வெல்லம் வந்து எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், அரைப்படி அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம உங்களுக்கு இது கிலோவில் கிராமில் சொல்லணும் அப்படின்னா இது வந்து எழுநூற்றம்பது கிராமும் இது வந்து ஐநூறு கிராமும் கரெக்டாக இருக்குதுங்க. நீங்கள் இது கூ ஒரு நூறு கிராம் கூட குறைச்சலாவோ இனிப்பு உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாங்க. பருப்பு வந்து எழுநூற்றம்பது கிராமும் சர்க்கரை வந்து ஐநூறு கிராமும் இருக்குதுங்க. இப்போ எனக்கு வெல்லம் வந்து அதிகமாக சேர்த்தாலும் நம்ம உருண்டை பிடிக்கிறப்ப வந்து குழஞ்சி போன மாதிரி கொல கொலன்னு ஆயிருங்க. அதனால் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு இனிப்பு பொறுத்து கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்திக்கலாங்க. நான் இப்போ வாசனைக்கு வந்து ஒரு நாலஞ்சு ஏலக்காய் வந்து இது கூடவே சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம வந்து சுத்தமாக ஒரு துளி கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. சீக்கிரமாக நம்மளுக்கு கெட்டு போயிருங்க. அதே மாதிரி மிக்சி ஜாரு ரிப்பேர் ஆயிருங்க ஈரத்தோடு போட்டு அரைச்சோம்னா. அதனால் ஈரம் இல்லாமல் நம்ம இதை எடுத்துக்கலாங்க. சர்க்கரையோடு சேர்த்தி அரைக்கிறப்ப வந்து நம்மளுக்கு ஜார் வந்து ஈரத்தோடு அரைச்சோம்னா சீக்கிரமாக போயிருங்க. இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கணுங்க. இல்லைன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு அரைச்சாலே போதுங்க. பாருங்கள், நம்மளுக்கு கொரகொரப்பாக எண்ணெய் இல்லாமல் வந்துருங்க. இதை எடுத்து நம்ம இந்த பாத்திரத்தில் கொட்டிக்கலாங்க. நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை கொட்டி வச்சுட்டு அதையும் இதே போலவே அரைச்சிக்கலாங்க. நம்ம ரெண்டாவது அதே போலவே நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போது சர்க்கரையை நான் ஏற்கனவே கல்லில் நல்லா நைஸாக இடித்து வச்சுக்கிறேங்க. இடித்து வச்சுக்கிற சர்க்கரை கல் மண் இல்லாத சர்க்கரையாக எடுத்துக்கணுங்க. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து திருப்பி இன்னொரு தடவை அரைச்சோம்னா சின்ன ஒரு உருண்டை கூட இல்லாமல் நம்மளுக்கு அரைவட்டு வந்துருங்க. வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. லைட்டாக ஒரு சுற்று விட்டிங்கன்னா போதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ சர்க்கரை நம்மளுக்கு நைஸாக ஒன்று போல் பாருங்கள், உருண்டையே இல்லாமல் நல்லா நாட்டு சர்க்கரை மாதிரியே நல்லா நைஸாக இருக்குங்க. நாம் இப்போ இதையும் இதோடவே கொட்டிக்கலாங்க.
கொஞ்சமாக சர்க்கரை இந்த மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கிறது மட்டும் நான் அப்படியே வச்சுக்கிறேங்க. ஒரு ஐம்பது கிராம் ஒரு எழுபத்தஞ்சு கிராம் பெற அளவுக்கு வச்சுக்கிறேங்க. பத்துலின்னா நம்ம போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க நல்லா. பாருங்கள், மிக்ஸ் பண்ண முன்னாடி நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா உதிரி உதிரியாக இந்த மாதிரி ரவை மாதிரி உதிர்ற பக்குவத்தில் இருக்கணுங்க. உருண்டை பிடிச்சிங்கனாலும் நீங்கள் பிடிக்க முடியாதுங்க. இந்த ஸ்டேஜில் பக்குவமாக அந்த மாதிரி தான் அரைக்கணுங்க. திருப்பி நம்ம இது ஒரு தடவை ஒவ்வொரு சுற்று விட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் சாப்பிட்றதுக்கு மெழுகு மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்காதுங்க, நல்லாவும் இருக்காதுங்க. நான் வந்து இதுலேருந்து எல்லா வெல்லத்தையுமே சேர்த்துட்டேங்க. பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இனிப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு எனக்கு அளவாக இல்லாத மாதிரி தெரிஞ்சுங்க. அதனால் எல்லா வெல்லத்தையும் சேர்த்து பிசைஞ்சிட்டேங்க. இப்போ இதில் வந்து நம்ம அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து ரெண்டு பகுதியாக வந்து பிரித்து போட்டேங்க பருப்பை. இப்போ வந்து நம்ம வெல்லமும் சேர்த்துருக்கறனால நாலு பகுதியாக பிரித்து இதை அடிச்சுக்கலாங்க. நம்ம லைட்டாக ஒரு ஒரே ஒரு சுற்று மட்டும் விட்டு எடுத்தால் போதுங்க. எண்ணெய் வந்துடவே கூடாதுங்க கண்டிப்பாக. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம வந்து மிக்சி ஓட்டக்கூடாதுங்க. நாம் இதில் கொட்டிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே அந்த மாவு வந்து நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரலைங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு உதிரி உதிரியாகவும் இருக்குங்க. உருண்டை பிடிச்சோம்னா பிடிக்கிறதுக்கு வருங்க. நல்லா இறுக்கி பிடிச்சோம்னா சூப்பராக பிடிச்சிடலாங்க. இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாவு நீங்கள் பிடிச்சிங்கனாலும் உருண்டை பிடிக்க முடியாதுங்க. திரும்ப திரும்ப உதிர்ந்து போயிருங்க. பாருங்கள், பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். இது கூட நம்ம வேறு எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. முந்திரி திராட்சையெல்லாம் நம்மளுக்கு இந்த ரெண்டு பொருள் இருந்தாலே போதுங்க. சூப்பராக நம்ம பாரம்பரிய முறைப்படி கொங்கு நாட்டு ஸ்டைலில் நம்ம இந்த உருண்டை வந்து செஞ்சுக்கலாங்க. சுவையான கடலை உருண்டை வந்து வறுகடலை நெடக்கடலை உருண்டை வந்து செஞ்சுக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம லட்டு பிடிச்சிக்கலாங்க. ஒரு தடவை நல்லா எல்லாமே கலந்து வரும்படி கலந்துக்கலாங்க. இப்போது நம்ம அதை உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க லட்டுவா. இந்த மாதிரி பிடிச்சோம்னா ஈஸியாக நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு ஒரே நிமிஷத்தில் பிடிச்சிடலாங்க. உருண்டை பக்குவமாக அரைச்சிட்டோம்னா கரெக்டாக நம்மளுக்கு உருட்டுறதுக்கு இப்படி வந்துடுங்க. உருட்டி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா இப்போவும் குருணை குருணையாக தான் இருக்குங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் ரவை பதத்துக்கு நம்மளுக்கு இருக்கணுங்க. வெள்ளை ரவை பதத்துக்கு பார்க்குறக்கு குருணை குருணையாக இந்த மாதிரி தெரியணுங்க. இது மாதிரி உருண்டையாக உருட்டி உருட்டி நம்ம டக்குன்னு வச்சுக்கலாங்க ஈஸியாக. பாருங்கள், எல்லா உருண்டைகளையும் லட்டுவாக பிடிச்சி எடுத்தாச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போவுமே பண்டிகைகளுக்கு பாரம்பரியமான இந்த மாதிரி பழங்காலத்து தின்பண்டங்களையெல்லாம் மறந்துடாதீங்க. ஓல்ட் is கோல்டுங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.